ஒரு கோட்டை, 4 வாசல், ராஜ பரம்பரடி நாம. கோட்டை பிள்ளைமார் பரம்பரை. கோட்டை பிள்ளைமார் பரம்பரையில பிறந்த பொண்ணுங்களுக்கு உலகமே இந்த கோட்டை தான். எட்டி பார்த்ததுக்கே வெட்டி போட்ட வம்சம்டி நம்ம வம்சம். கோட்டை பிள்ளைமார் கௌரவம் போகலையே. நங்க வாமா. இது பாழடைஞ்ச கட்டடம் இல்ல, நம்ம பரம்பரை வாழ்ந்த இடம். வா. ஒரு கோட்டை, 4 வாசல், ராஜ பரம்பரடி நாம. ஒரு கோட்டை, 4 வாசல், ராஜ பரம்பரடி நாம. இது பொடம் போற வாசல். பத்ரகாளி அம்மன் நம்ம குலதெய்வம். கோட்டு பிள்ளைமார் பரம்பரை. கோட்டை பிள்ளைமார் பரம்பரையில பிறந்த பொண்ணுங்களுக்கு உலகமே இந்த கோட்டை தான். இதை தாண்டி எதையும் பார்க்க முடியாது, எங்கேயும் போக முடியாது. பிறந்ததுல இருந்து சாகர வரை. அந்த காலத்திலே பராக்கிரம பாண்டிய 6 கிராமம் கொடுத்தாண்டி நம்ம ஆள்றதுக்கு. ஆம்பளைங்க எல்லாம் விவசாயம் பார்க்க வெளியூர் போயிடுவாங்க. அவங்க திரும்பி வர்றதுக்குள்ள கோட்டையை தாண்டி எவ்வளவு எட்டி பார்த்தா கோட்டையை சுத்தி இருக்கிற காவலாளிங்க அவளை ஈட்டையை விட்டு எறிஞ்சு குத்திடுவாங்கடி. விவசாயம் பண்ணி திரும்பி வந்த உடனே ஈட்டி காயம் பட்ட அந்த பொண்ணு யாருன்னு தேடி கண்டுபிடிச்சு மஞ்சள் தடவி சாமிக்கு படைச்சு பத்திரகாளி அம்மனுக்கு முன்னாடி பலிபீடத்துல வச்சு கழுத்து வெட்டி காவு கொடுத்து அவளை குல தெய்வமா வச்சு கும்பிடுற பரம்பரை நம்ம பரம்பரை. இது உட்கார்ந்திருக்கியே, இது தாண்டி அந்த பலிபீடம்.
எட்டி பார்த்ததுக்கே வெட்டி போட்ட வம்சம்டி நம்ம வம்சம். உன்னை தொட்டு ஒருத்தன் பேசியிருக்கான். கழுத்த நீட்ட நீயும் இருக்க மாட்ட, கட்டிக்கிறதுக்கு அவனும் இருக்க மாட்டான். உன் மனசுல அவன் மரமா நின்னாலும் சரி, செடியா வளர்ந்தாலும் சரி, வேரோட அழிச்சிடணும்.
கார் எடுத்துட்டு வர சொல்ற.
ஐயா, அம்மா கிட்ட இருக்கியா?
கார் சாவி எங்கடா? விலகுடா.
இந்த மாதிரி வேலை பண்ணிட்டியம்மா. ஐயா, தாத்தா கள்ள தூக்கி போடுறாங்கம்மா என் தலையில.
அக்கா, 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 அக்கா,
நங்க நங்க அத்தா என்ன பாருமா.
நங்க விஷம் குடிச்சிட்டாக்கா.
அடி பாவி, நீ பொம்பளையா இல்ல கல்லா? என்னடி ஆச்சு உனக்கு?
பெத்த வளர்த்த அவ விளையாட்டா கை காமிச்சா கூட விளையாட்டு பொருள் கேக்குறேன்னு வாங்கி கொடுத்தங்க. பெத்த அவ உடம்புல ஓடுறது நம்ம ரத்தங்க. ஆனா அவ மனசுல நாம இல்லையே. நான் இல்ல, நீங்க இல்ல, இவ இல்ல, யாருமே இல்லங்க. எவனோ ஒருத்தன் அவன் தாங்க இருக்கான். ஓடி போன காலு ஒரு இடத்துல நிக்காது. போனோன்னு முடிவு பண்ணிட்டா பொறுமையா இருக்க முடியுமா?
சும்மா டயலாக் எல்லாம் பேசாத. கார் சாவி கொடு. நாங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கா, நாய் பேசுற நீ.
ஏய், இன்னைக்கு அவ ஓடி போயிருந்தா நீ அவளுக்காக அழுதிருக்க மாட்டடா, எனக்காக அழுதிருப்ப. ரெண்டு ஊரு ஜனம் சேர்ந்து காரி துப்புன அந்த எச்சில்ல மூழ்கி நான் செத்திருப்பேன்டா. இன்னைக்கு நங்கதானே போனா கோட்டை பிள்ளைமார் கௌரவம் போகலையே, கோட்டை பிள்ளைமார் கௌரவம் போகலையே, கோட்டை பிள்ளைமார் கௌரவம் போகலையே.
ஏய், கௌரவம்னா என்ன தெரியுமாடி உனக்கு?
தெரியும். அந்த கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக நாங்க துடிச்சிட்டு இருக்கால, அவளுக்கு நான் விஷம் கொடுத்தேன்.